நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா நான் இப்போ சொல்கிற இந்த ரெண்டு ஐட்டத்தை மட்டும் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதே மாதிரி இப்போ சொல்ல போகிற இந்த ரெண்டு ஐட்டத்தை மட்டும் ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்டுட்டே இருங்க. உங்களுக்கு வெயிட் லாஸ் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். அது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒயிட் சுகர். ஒயிட் சுகரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லி தோணுதுன்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி வேற இனிப்பு ஐட்டங்களில் செஞ்ச எதனாச்சும் ஒரு ஸ்வீட் வந்து எடுத்துக்கோங்க. ஒயிட் சுகரை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவாய்ட் பண்ணுங்க. அந்த வேற இனிப்பு ஐட்டங்கள் எடுத்தாலுமே அதை அளவு ரொம்ப கம்மியாக வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆயிலி ஃபுட்ஸ், எண்ணெயில் பொரிச்ச ஐட்டங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவாய்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு ஃபுட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வெயிட் லாஸ் ஜேர்னி ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு ஃபுட் என்னது அடிக்கடி சாப்பிடணும் நம்ம வெயிட் லாஸ்ல இருக்கும்போது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது முளைக்கட்டிய தானியங்களை வந்து ரொம்ப அடிக்கடி சாப்பிட்ற மாதிரி இருங்க. அது வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது, அதனால நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக சாப்பிடுங்க. இது ரெண்டுமே வந்து வெஜிடேரியன் தான். ஸோ எல்லாருமே இதை வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து சாப்பிடலாம். இந்த ரெண்டு பொருளை நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி.